கொஸ்லந்தாவையில் உள்ள வனப்பகுதியொன்றில் சட்டவிரோதமான முறையில் வளர்க்கப்பட்ட கஞ்சா சேனையொன்று நேற்று போலீசாரால் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், கொஸ்லந்த மகலந்த கிராம அலுவலர் பிரிவில் உள்ள அலுத்வெல கெமதுரு வனப்பகுதியில் ஒரு ஏக்கர் வனப்பகுதியில் சட்டவிரோதமாக வளர்க்கப்பட்ட கஞ்சா சேனையே இவ்வாறு போலீசாரால் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. குறித்த கஞ்சா சேனையில் வளர்ந்திருந்த சுமார் ஆறு அடி உயரமுள்ள ஐம்பதினாயிரத்து நானூற்று இருபது கஞ்சா செடிகளும் அரை ஏக்கரில் வளர்க்கப்பட்ட நான்கு அடி உயரமுள்ள இருபத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்து கஞ்சா செடிகளும் கொஸ்லந்த போலீஸ் பிரிவைச் சேர்ந்த ஜனிந்தகுமார தலைமையில் பறிமுதல் செய்யப்பட்டு எரிக்கப்பட்டன. இந்நிலையில் இச்சேனையின் உரிமையாளர்கள் குறித்து இதுவரை அடையாளம் காணப்படவில்லை என்பதோடு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.